Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற டாபிக் மெமோ. இதுக்கு இன்னொரு நேமும் இருக்கு, Memorandum. இது செகண்ட் செமஸ்டர் ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு டாபிக். இது யூனிட் ஃபைவ்ல தேர்ட் டாப்பிக்காக அமைஞ்சிருக்கு. Before getting into the class, a kind request. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So இந்த யூனிட்ல ஆல்ரெடி நம்ம இமெயில் பார்த்துருப்போம், சர்க்குலர் பார்த்துருப்போம். ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல மெமோ ஆர் Memorandum தெரிஞ்சுக்க போகிறோம், என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். பட் பிஃபோர் that ஒரு இன்ஃபர்மேஷன். இந்த பேப்பருக்கான ஃபுல் மெட்டீரியல், அதாவது யூனிட் ஒன்ல இருந்து யூனிட் ஃபைவ் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மெட்டீரியல்ஸ்க்கும் என்னோட எஸ்ஏஸ் ஒரு தனி பிடிஎஃபாக கிரியேட் பண்ணியிருக்கேன். எஸ்ஏஸ் மட்டும் இல்லை, டூ மார்க்ஸ் கொஷனும் சேர்த்து ஒரு பிடிஎஃப் மெட்டீரியலாக தயார் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க நீங்கள் கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் நம்பர் ஒன்று இருக்கும், அதுக்கு டெக்ஸ்ட் பண்ணி அதோட டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Okay, so now let us get into today's class, memo. Definition of a memo. A memo or a memorandum. Memo, memorandum ரெண்டு ஒன்று தான் சொன்னேன். It is a formal document. ஒரு ஃபார்மலான ஒரு விஷயம் தான் மெமோ. ஓகே, இப்போ இதெல்லாம் வேற இமெயில் கூட கொஞ்சம் இன்ஃபார்மலாலாம் இருக்கும், பட் மெமோ வந்து ஃபார்மலாக மட்டும்தான் இருக்கும். A memo is a formal document used for internal communication within an organization. மெமோங்கிறது இப்போ இமெயில்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும். சர்க்குலர் எப்படியோ அது மாதிரி தான் மெமோவும். ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ள சுற்றறிக்கை மாதிரி சர்க்குலர் இருக்கும். மெமோ வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நபருக்கு போகும் memo. It is typically brief. ரொம்ப மெமோ எப்படி இருக்கும்னா ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும், கிளியராக இருக்கும் அண்ட் டு the point. என்ன விஷயமோ அதை தெளிவாக சொல்லும். Used to share important information, updates or instructions with employees or departments. Okay, அது அது மூலமா இன்ஃபர்மேஷன்ஸ், அப்டேட்ஸ், இல்லை அவங்க கிட்ட இருந்து எக்ஸ்பிளனேஷன் கேட்கறது, இது எல்லாமே அந்த எம்ப்ளாயீஸ்குள்ள அந்த டிபார்ட்மெண்ட்ஸ்குள்ள நடக்கிற ஒரு தகவல் பரிமாற்றம் தான் மெமோ. இப்போ ஒரு ஃபார்மட் ஆஃப் அ மெமோ எப்படி இருக்கும், Memorandum எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். டு அட்ரஸ், டு யாருக்கு அனுப்ப போறாங்க அப்படிங்கிறது, அப்போ அந்த ஆர்கனைசேஷனுக்குள்ளேயே யாருக்கு அது ரீச் ஆக போறதுன்றது இருக்கும். அடுத்து from address, sender's name, designation. டெசிக்னேஷன்னா அவங்க என்ன பதவியில இருக்கிறாங்க அப்படிங்கிறது. ஓகே, ரெசிப் டு யார், ரெசிபியன்ட் நேம், யார் ரிசீவ் பண்ண போறாங்களோ அவங்க தான் ரெசிபியன்ட், அவங்களோட நேமும் டெசிக்னேஷனும் இருக்கும். ஃப்ரம் யார் அனுப்புறாங்களோ அவங்க senders name and designation, date என்னைக்கு வந்து அவங்க அனுப்புறாங்கன்றத சப்ஜெக்டும் கொடுத்துருப்பாங்க. பாடி ஆஃப் the memo எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு இன்ட்ரோடக்டரி பார்ட் இருக்கும். அந்த இன்ட்ரோடக்ஷன்ல state the purpose of the memo clearly, எதுக்காக மெமோ அனுப்பப்பட்டதுன்னு தெளிவாக மார்க் பண்ணிடணும். Main content, provide necessary details, instructions or explanations. அடுத்ததா அடுத்த இன்ட்ரடக்ஷன்ல அதை எழுதிட்டு அடுத்ததா வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே அதுல சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லிடுறோம். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருந்தா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், எக்ஸ்பிளனேஷன்ஸ் இருந்தா எக்ஸ்பிளனேஷன்ஸ், இல்லை எக்ஸ்பிளனேஷன்ஸ் தேவைப்படுதுன்னா எதை பத்தி தேவைப்படுது, ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் மெயின் கண்டென்ட்ல வந்துடும். Conclusion, mention any required action. இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறது நீங்க கன்க்ளூஷன்ல மென் மென்ஷன் பண்ணணும். டெட்லைன் இருந்தா அது இந்த டேட்டுக்குள்ள நீங்க சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்றது. க்ளோசிங் ரிமார்க்ஸ் இதெல்லாம் கன்க்ளூஷன்ல வந்துடும். அதோட சிக்னேச்சர் அப்ளிகபிளா இருந்தா அங்க உங்க சைன் வந்து தேவையா இருந்தா போடலாம். ஓகே, இதுதான் வந்து ஒரு மெமராண்டமோட ஒரு மாடல். இப்போ நம்ம எக்ஸாம்பிள் ஆஃப் அ Memorandum பார்க்கலாம். டு சேல்ஸ் டிபார்ட்மெண்ட். இப்போ யாருக்கிட்ட இருந்து யாருக்கு போகுது அப்படின்னு சொன்னா சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற டு மிஸ்டர் ராபர்ட் அவர்கிட்ட இருந்து அவருக்கு வந்து போக போகுது. From sorry to sales department from Robert sales manager. Sales டிபார்ட்மெண்ட்டுக்கே போகுது, தனி மனுஷனுக்கு இல்லை, ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புறாரு. யாரு? சேல்ஸ் மேனேஜர் அனுப்புறாரு. ஓகே, எங்க போகுது? சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகுது. From the sales manager. Okay, Robert sales manager. Date கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சப்ஜெக்ட் பாருங்க, monthly sales report submission. Okay, இந்த சப்ஜெக்ட்ல என்ன விஷயம்னு எழுதிட்டாங்க. ஒவ்வொரு மாசமும் நடக்கும் இல்லையா சேல்ஸ் ரிப்போர்ட், அதை சப்மிட் பண்ண சொல்லி அந்த டீட்டெயில்ஸ் தான் சப்மிஷன்ல கொடுத்துட்டாங்க. ஓகே, now dear team. அவங்க வந்து தனிப்பட்ட ஆளுக்கு அனுப்பலைங்க, ஒரு டீமுக்கு அனுப்புறாரு. ஸோ டீமுக்கு அனுப்புறப்ப எப்படி போட்டிருக்காரு? டியர் டீம்னு போட்டுட்டாரு. எல்லாரையும் மென்ஷன் பண்றதுக்கு பதிலாக டியர் டீம் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாரு. This is to remind you that all regional sales reports from March must be submitted by March twelfth, twenty twenty-five. Okay, uh, all uh, sales report for March must be submitted by March twelfth, twenty twenty-five. அப்போ உங்களுக்கெல்லாம் இது மூலமா என்ன ஞாபகப்படுத்த விரும்புறேன், நம்ம மார்ச்சுக்கான சேல்ஸ் ரிப்போர்ட், பிப்ரவரிக்கா அந்த மொத மாசத்துக்கான சேல்ஸ் ரிப்போர்ட் எல்லாம் என்ன பண்ணணும், it should be submitted by March twelfth twenty twenty five அப்படின்னு சொல்லி சொல்லி இங்கே வேணா டேட்டு நம்ம மார்ச்சுக்கானதுன்னு போட்டதுனால என்ன மா மாற்றிக்கலாம், மார்ச் டுவெண்ட்டி எயிட்டுன்னு போட்டுக்கலாம். Okay, March twenty eight twenty twenty five அப்போ சரியா இருக்கும். ஸோ மார்ச்சுக்கான சேல்ஸ் ரிப்போர்ட் எல்லாமே மார்ச் டுவெண்ட்டி எயிட் சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு டெட்லைனோட சொல்லிட்டாரு. Please ensure that the reports are accurate and include customer feedback, sales figures and market analysis. இதில் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்டாரு பாருங்க. அந்த சேல்ஸ் ரிப்போர்ட்ல என்னெல்லாம் இருக்கணும்னு சொல்றாரு. ரொம்ப அக்யூரேட்டான ரிப்போர்ட் கொடுங்க, கஸ்டமர் ஃபீட்பேக் கொடுங்க, சேல்ஸ் ஃபிகர்ஸ் கரெக்டான ஃபிகர்ஸ் கொடுங்க, மார்க்கெட் அனாலிசிஸும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
Submit your reports to the head office via email by the deadline. Deadline வந்து கொடுத்துட்டதுனால அந்த டெட்லைனுக்குள்ள நீங்க ஹெட் ஆஃபீஸ்க்கு இதெல்லாம் அனுப்பிடணும் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடுறாரு. இமெயில் மூலமா அனுப்புங்க. For any clarifications feel free to contact the sales coordination team. உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க என்ன பண்ணலாம், சேல்ஸ் கோஆர்டினேஷன் டீமுக்கு ஃப்ரீயா கான்டாக்ட் பண்ணி நீங்க உங்களோட கிளாரிஃபிகேஷனை you can get your clarifications அப்படின்னு சொல்லிட்டார். Thank you for your cooperation, Robert. Okay, so இப்படி தான் வந்து ஒரு Memorandum இருக்கும் அப்படின்றது நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததான் அடுத்து ஒரு இன்னொரு ஒரு எக்ஸாம்பிளும் பார்க்கலாம். இப்போ இப்போ வந்து ஒரு டீமுக்கு ஒருத்தர் அனுப்புனதா பார்த்தோம், ரைட்? இப்போ அடுத்த எக்ஸாம்பிள் எப்படி இருக்குன்னு பாருங்க. To Mister Prakash, accounts manager, from Swathi, finance director. ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட போகுது. அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் கிட்ட இருந்து, சாரி, ஸ்வாதி ஃபைனான்ஸ் டைரக்டர் இருந்து அக்கௌண்ட்ஸ் மேனேஜருக்கு போகுது, மிஸ்டர் பிரகாஷ்க்கு போகுது. டேட் போட்டிருக்கு. Now dear Prakash, please send the quarterly fine. ஏன்னா இவங்க வந்து ஃபைனான்சியல் ரிப்போர்ட் சப்மிஷன் இடத்துல இருக்கிறாங்க. இவங்க டைரக்டர் ஆஃப் ஃபைனான்ஸ். அதனால அவங்க என்ன கேட்குறாங்க, ஃபைனான்ஸை சீக்கிரம் சப்மிட் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. ப்ளீஸ் சென்ட் the quarterly, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அந்த ஃபைனான்ஸ் ரிப்போர்ட்லாம் அந்த இதுக்குள்ள சப்மிட் பண்ணணும். அப்போ அவங்க என்ன பண்றாங்க, please send the quarterly financial report by March fifteenth twenty twenty five. Make sure all details are correct. Let me know if you need any help. ரொம்ப ஷார்ட்டா இருக்கு, பட் தெளிவா இருக்கு. என்ன சொல்றாங்க, குவார்டர்லி ஃபைனான்சியல் ரிப்போர்ட்டை மார்ச் ஃபிஃப்டீன்த்குள்ள சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. Make sure all details are correct. எல்லா டீடைல்ஸும் கரெக்டா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. Let me know if you need any help. வேற எதுவும் ஹெல்ப் வேணும்னாலும் கேளுங்க சொல்லிட்டு இன்னுமே போன Memorandum விட இது ரொம்பவே சிம்பிளான ஒரு Memorandum. ஆனால் டைரக்டா ரொம்ப கிறிஸ்பா கிளியரான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. Thanks by Swathi. Okay, this is Swathi finance டிரெக்டர்னு சொல்லி முடிச்சிட்டு இருக்காங்க. So this is another memorandum. First மெமராண்டம்ல ஒருத்தர் டீமுக்கு அனுப்புறாரு, சேல்ஸ் மேனேஜர்ஸ் ஒரு டீமுக்கு அனுப்புறாரு. இங்க பாத்தீங்கன்னா ஃபைனான்ஸ் டைரக்டர் அக்கௌண்ட்ஸ் மேனேஜருக்கு அனுப்பி எல்லாத்தையும் ரிப்போர்ட்லாம் அனுப்புங்க, ஃபைனான்ஸ் இதுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க. So this is the type of memorandum. Okay, so I hope you understood. Uh, thank you for watching and subscribe for more such videos.